வணக்கம் மக்களே. நேற்றைய தினம் 20/5/2024 தேதியன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு பட்டு வளர்ச்சித்துறையின் உதவி இயக்குனர் அலுவலகத்தில் வறட்சி நிவாரணம் வேண்டி மனு கொடுக்கும் நாளை தமிழ்நாடு பட்டு விவசாய நல சங்கம் அறிவிச்சிருந்தது. அறிவித்தபடியே நேற்று ஆயிரக்கணக்கான பட்டு விவசாயிகள் திரண்டு அந்தந்த மாவட்டத்தில் இயங்கக்கூடிய உதவி இயக்குனர் அலுவலகங்களில் தங்களுடைய வறட்சி நிவாரண மனுக்களை கொடுத்திருந்தாங்க. இந்த மனுக்கள் அனைத்தும் தமிழ்நாடு அரசின் கவனத்துக்கு செல்ல வேண்டும், உரிய நிவாரணம் பட்டு விவசாயிகள் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அனைத்து விவசாயிகளுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. கடந்த 2 மாதமாக தமிழ்நாட்டில் மிக அதிகமான வெயிலின் தாக்கம் இருந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு 90% பட்டு விவசாயிகள் பட்டுப்புழு வளர்ப்பில் தோல்வியை அடைஞ்சிட்டோம். இதனால் வருமானங்கள் பாதிக்கப்பட்டு பட்டு விவசாயிகளுடைய வாழ்வாதாரங்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுட்டது.
வணக்கம். நான் தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய நலச்சங்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர். இன்று தமிழ்நாடு முழுசும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குனர் அலுவலகத்தில் அந்தந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் உற்பத்தி பாதிப்பு, வறட்சி பாதிப்பு காரணம் நிவாரணம் வேண்டி இன்றைக்கி மனு கொடுக்குறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் பட்டு வளர்ச்சித்துறை உதவி இயக்குநராக திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் சிவகங்கை, காரைக்குடி அனைத்து பகுதியிலும் சார்ந்த விவசாயிகள் இன்று மனு கொடுத்து நிவாரணம் கேட்டுள்ளோம். தற்போதுள்ள சூழ்நிலையில் முட்டை வீரியம் சார்ந்த குறைபாட்டாலும் இளம்புழுக்கள் வீரியம் சார்ந்த குறைபாட்டாலும் மேலும் இப்போது உள்ள சூழ்நிலையில் வெப்பத்தி காரணமாகவும் உற்பத்தி பாதிப்பு அதிக அளவில் இருக்குது. இதுக்கு தமிழக அரசிடம் நிவாரணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மனு கொடுக்குறோம். மேலும் துறையை அறிமுகப்படுத்தியுள்ள காப்பீடு திட்டத்தில் முன்னுக்கு பின்னான முரண்பாடுகள் உள்ளது. கடந்த காலத்தில் 179 ரூபாய்க்கு பிரீமியம் தொகை கட்டியுமே அதே இழப்பீடு தொகை இந்த ஆண்டு பிரீமியம் தொகை 800 ரூபா செலுத்தியுமே அதே பிரீமியம் தான் பிரீமியம் அதிக செலுத்தியுமே இழப்பீடு குறைஞ்ச அளவு தான் கொடுக்குறாங்க. அதுலேயுமே பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த இழப்பீடு தொகை முழு அளவிலும் கிடைக்கலைங்க. இதில் உள்ள குறைபாட்டை அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு பட்டு விவசாயிகள் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுத்து பட்டு வளர்ப்பு தொழிலை மேல்நடை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் தமிழக அரசு.
நிவாரணத் தொகை எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
நிவாரணத் தொகை ஒரு முட்டை தொகுதிக்கு 400 வீதமும், வறட்சி 4 மாதங்களுக்கு ஏக்கருக்கு 10,000 வீதம், 4 மாதங்களுக்கு 40,000.
உங்கள் பேர் போட்டு சொல்லுங்கள்.
பேர் மாநில ஒருங்கிணைப்பாளர் செல்வராஜ், தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய நலச்சங்கம்.
முட்டை சரியாக இல்லை.